Tubetamil வணக்கம். உக்ரைன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பூட்டிய அறைக்குள் தன்னுடைய பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றார். இந்த பேச்சுக்களில் அவர் என்ன தீர்மானத்தை எடுக்கப் போகின்றார் என்பது பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். என்றாலும் இப்பொழுது அவர் ஒரு புதிய யோசனையை முன்வைக்கின்றார். யுத்தத்தை நிறுத்திய பின்னர் யார் கண்காணிப்பில் ஈடுபடுவது, இந்த கண்காணிப்பில் சீனாவை நிறுத்தலாமா என்கின்ற அவருடைய கோரிக்கை ஏறத்தாழ எடுபடாமலே போயிருக்கின்றது. இரண்டாவதாக, அமெரிக்காவில் இருக்கின்ற படைத்துறை தனியார் நிறுவனங்களை அனுப்பி உக்ரைன் ரஷ்ய எல்லை பகுதியில் இருக்கின்ற ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர்களையும் கண்காணிக்க முடியுமா என்று பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு தொலைபேசி வழியாக கேட்டிருக்கின்றார். இவர்கள் சம்மதிப்பார்களாக இருந்தால், ரஷ்யாவும் சம்மதிக்குமாக இருந்தால், அமெரிக்க அரச படைகள் இல்லாமல் அமெரிக்காவினுடைய தனியார் நிறுவன படைகள் அங்கே இறக்கப்படலாம் என்று அவர் கூறுகின்றார். இப்பொழுது இருக்கின்ற அவசியமான அத்தியாவசியமான பிரச்சனை, இருவரையும் நம்பி ஓர் அமைதியை ஏற்படுத்த முடியாது. யாரோ ஒரு நாட்டினுடைய படை அல்லது சர்வதேச படை அந்த இடத்தில் இறங்கி நிற்காமல் இந்த விவகாரத்தில் ஒரு தணிவை ஏற்படுத்த முடியாது என்பது ட்ரம்பினுடைய தீர்க்கமான முடிவாக இருக்கின்றது. இந்த நிலையில் இப்பொழுது உக்ரைன் ரஷ்யா இடையே விவகாரம் அடுத்த கட்ட பாரதூரமான ஒரு புள்ளியை நோக்கி சென்றிருக்கின்றது. உக்ரைனினுடைய முன்னாள் பாராளுமன்ற சபாநாயகர் அன்ரிச் பருபிச் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவரை சுட்டது யார் தெரியவில்லை. ஆனால் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. உக்ரைனிய பாராளுமன்றத்தில் இவர் சபாநாயகராக இருந்த காலத்திலே உக்ரைன் எடுத்த அதிதீவிரமான பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்கு இவரே பொறுப்பாக இருந்த காரணத்தினால் உக்ரைன் ரஷ்ய போர் விவகாரத்தில் இவர் ஒரு பிரபலமான முகமாகவும் இருந்தவர். இவருடைய இறப்பிற்கு உக்ரைனிய அதிபர் தன்னுடைய அனுதாபங்களையும் இவருடைய குடும்பத்தினருக்கான அனுதாபங்களையும் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனிய படைகள் தீவிரமான விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றன. உக்ரைனினுடைய பாராளுமன்ற அரசியல் தலைவர்களை குறிவைத்து துப்பாக்கி வேட்டுக்கள் முழங்க ஆரம்பித்திருப்பதானது விவகாரம் நாம் நினைக்காத எங்கோ ஓர் இடத்திற்கு சென்று விட்டது. இதை விரைவாக முடிக்காவிட்டால் இது பெரும் ஆபத்தாக முடியும் என்கின்ற இடத்தை நோக்கி இந்த துப்பாக்கி வெடிகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. உக்ரைனினுடைய லெவிவ் நகரில் வைத்து இவர் சுடப்பட்டிருக்கின்றார். இந்த லெவிவ் நகர் முக்கியமாக உக்ரைன் ரஷ்ய போர்க்களமாக இருப்பது கவனிக்கத்தக்கது. உக்ரைனிய அரசியல் தலைவர்கள் சுடப்படுவது போல ரஷ்யாவில் படைத்துறை தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் சுடப்பட்ட சம்பவங்களும் அதற்கு பின்னால் உக்ரைனினுடைய உளவு பிரிவு இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இத்தகைய ஒரு மோதலை ஆரம்பித்தது உக்ரைன் என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ரஷ்யா உக்ரைனில் நடத்திய தாக்குதல்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற பாரிய இழப்புகளுக்கும் ரஷ்யா நஷ்ட ஈடு கட்ட வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் தெரிவித்திருக்கின்றார். நேற்று முன்தினம் இவர் உக்ரைனினுடைய தலைநகர் கியேவில் கூட்டம் நடத்திய பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கட்டிடத்தின் மீது ரஷ்யாவினுடைய தாக்குதல் நடைபெற்றதும் அதில் சேதம் ஏற்பட்டதும் அந்த சேதத்திற்கான நஷ்ட ஈட்டை இவர் கோரவில்லை. உக்ரைனில் ஏற்பட்டிருக்கின்ற அழிவுகளுக்கு எங்கிருந்து நஷ்ட ஈட்டை பெறுவது? ரஷ்ய அதிபரிடம் இருந்து ஒரு பைசா கூட இவர்களினால் பெற முடியாது. ஆனால் ரஷ்யாவினுடைய பணம் ஐரோப்பிய வங்கிகளில் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தது. இருநூற்றி பத்து பில்லியன் யூரோக்கள் திருப்பி தர முடியாது என்று உறைய வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பணத்தில் இருந்து உக்ரைனுக்குரிய நஷ்ட ஈட்டை வழங்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த பணத்தில் மட்டும் கை வைப்பீர்களாக இருந்தால் இது பாரிய கொள்ளையாக அமையும் என்று ரஷ்யா குற்றம் சுமத்தி இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய தேசிய சொத்தை நம்பி இன்னொரு இடத்து வங்கியில் வைக்கின்ற பொழுது அரசியல் காரணங்களுக்காக அந்த சொத்தை பறிமுதல் செய்வதற்கு அந்த நாடுகளுக்கு உரிமை கிடையாது என்றும், அப்படி சொத்தை பறிமுதல் செய்வீர்களாக இருந்தால் விளைவை தாங்க மாட்டீர்கள் என்றும் ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்ய அதிபரனுடைய பரம விரோதியாகிய காயா கலாஸ் இக்கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஒரு நாடு போருக்கு முன்னர் வைப்பு செய்யப்பட்ட பணத்தை அந்த நாட்டிடமிருந்து பறிப்பதற்கு சர்வதேச சட்டங்கள் இடம் கொடுக்குமா என்பது நீண்ட காலமாக ஒரு விசாரணையாக இருந்து வருகின்றது. ஆனால் தனிப்பட்ட சர்வாதிகாரிகள் இப்படி வைத்த சொத்து, உதாரணமாக எகிப்தினுடைய சர்வாதிகாரியாக இறந்து காலம் சென்ற ஹொஸ்னி முபாரக் இருநூற்றி பத்து பில்லியன் டாலர்களை அமெரிக்க வங்கியில் வைத்திருந்தார். அந்த பணம் உறைய வைக்கப்பட்டு இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இப்படி தனி மனிதர்களுடைய சொத்துக்களை களவாடலாம், ஆனால் அரசுகளினுடைய சொத்தை களவாட முடியுமா என்பது சந்தேகம்தான். அமெரிக்காவினுடைய பாரிய ஆயுத விற்பனை ஒன்று டென்மார்க்கிற்கு நடைபெற இருப்பதாகவும் இதற்கான பேச்சுக்கள் இறுதிக்கட்டத்தை அடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது சாதாரண ஆயுத விற்பனை அல்ல, எட்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்கன் டாலர்களுக்கு நடைபெறுகின்ற விற்பனையாக இருக்கின்றது. பேட்ரியாட்டிக் ஏவுகணைகள் அத்தோடு கூடவே அதனுடன் தொடர்புடைய கருவிகளும் விற்பனைக்கு வருகின்றன. மேலும் ஒரு தொகுதி ஆயுதங்கள், டிராடர் சிஸ்டம், போர்க்கருவிகளை தரவேற்றம் செய்வதற்கான சாப்ட்வேர், பாலிஸ்டிக் ஏவுகணை என்பன டென்மார்க்கை நோக்கி வர இருக்கின்றன. டென்மார்க் என்கின்ற ஐம்பது லட்சம் மக்கள் இருக்கின்ற நாட்டில் எட்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர்களுக்கான ஆயுதம் என்பது அந்த நாட்டினுடைய சக்திக்கு மீறிய ஒரு பிரம்மாண்டமான தொகை என்றாலும் கூட ரஷ்யாவினால் வரும் பாதிப்புகளில் இப்பொழுது முன்னணியில் நிற்கின்ற நாடுகளில் ஐரோப்பாவில் டென்மார்க்கும் ஒன்றாக இருப்பதனால் டென்மார்க் தன்னுடைய படை பலத்தை பெருக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்றாகவும் இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்கா இந்த ஆயுதங்கள் முக்கியம் என்றும் ஐரோப்பாவில் அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கும் பொருளாதாரத்தை உறுதியாக வளர செய்வதற்கும் இது அவசியம் என்றும் கூறுகின்றது. எனவே ஆயுத விற்பனையை சகல துறைகளிலும் அமெரிக்கா முடுக்கிவிட்டிருக்கின்றது. ரஷ்யாவிற்கும் அமெரிக்க ஆயுதங்கள் செல்லுகின்றன, உக்ரைனுக்கும் செல்லுகின்றன, டென்மார்க் உட்பட ஐரோப்பிய நாடுகளுக்கும் செல்லுகின்றன, சீனாவிற்கும் கொம்பனன்ட்கள் செல்லுகின்றன. ஆயுத விற்பனை என்பதை நிறுத்தி உண்மையான சமாதானத்தை இவர்களினால் தேட முடியுமா? இந்த நிகழ்ச்சி திட்டம் எல்லாம் ஆயுத விற்பனையை அடிப்படையாக கொண்டதா, இல்லை தற்செயலான போர்களா என்பதை எதிர்வரும் காலங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். அப்படியான ஆய்வுகள் வருகின்ற பொழுது உலகம் பலத்த ஆச்சரியத்தை அடைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.